நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற,
தற்போது சீமான் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை மிகவும் மோசமாக கீழ்த்தரமாக விமர்சித்து வருகிறார். ஏனென்றால் பல்வேறு கட்சிகளிடம் பணம் வாங்கி கொண்டு இப்படியெல்லாம் பேசி வருகிறார்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் இவர் ஏன் இப்படி இருக்கிறார் என்று பார்த்தால், இதற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்களை வைத்து கணிசமான வாக்குகளை வைத்து பெற்றார். ஆனால் தற்போது அதே வாக்குகளை ஆப்பு வைக்கும் விதமாக தனது விஜயர்கள் இருப்பதினால் அவரை விமர்சித்து இவர்கள் பெரிய ஆளாக இடலாம் என்று நினைக்கிறார்கள். வரும் சட்டமன்ற தேர்தல் இது கனவில் கூட நடக்காது என்று சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களாக அனைவரும் நாம் புரிய வைக்க வேண்டும். சீமான் 1% கூட வாக்குகளை பெறக்கூடாது.
ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா. என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இதை பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க. இவங்க எல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊரு, எந்த ஊர் பேரு? டேய், ஒரு ஊர்ல வந்து கோயமுத்தூர், கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய், இதெல்லாம் ஒரு தலைவன் பேசுறதாடா? என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார மருதமலை. அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது திருச்சி.
இப்ப என்ன பண்றான்? ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி, மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றுறான். இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம், எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம். காமராஜர் படிக்க வச்சாரு, சீமான் பனையேற சொல்றாருன்னு. ஏன்னா எங்க ஆத்தாளப்பன் பனையேறி தான் என்னைய படிக்க வச்சான். பனை ஏறுது என் பண்பாட்டோட ஒன்று. ஏய், அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறியடா. இங்க பாருடா, ஒரு பனை மரம். இதை பார்த்த உடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது. இதை கடுப்பு கம்பு வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு கலையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும், பால் வரும். இந்த பால் கல்லாகும். இந்த கல்லை இதை அப்படியே சுண்ணாம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும். இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா? யாராவது சொல்றான்? டேய், சயின்டிஸ்டா இல்லையாடா? இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னோன் செலவு பண்ணிருப்பான். இவன் வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா. பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு, பசும்பால், அது பனம்பால். இவன் டாஸ்மார்க்கில் விற்கிறது நஞ்சு, விஷம். விஷத்தை விற்கிற முதலாளி பனம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறார். இதை நம்பிய தமிழ் சமூகம் கேவலம். ஒன்னு ஒன்னா வெளியேத்தி வெளியேத்தி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான்.